குப்பையில் போடும் இந்த பொருள் போதும். உங்கள் காலில் பல வருஷமாக pithavedippu பிரச்சனை இருக்குதா அப்படின்னா இதை மட்டும் ட்ரை பண்ணுங்க. எந்த வித காசு செலவும் இல்லை. வீட்டில் இருக்க பொருள் வச்சு ரொம்ப ஈஸியாக சரி பண்ணலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது காலில் pithavedippu எப்படி சரி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு காலில் pithavedippu இருக்குங்க. தொடர்ந்து நின்றுட்டே இருக்கிறதுனால, அதிகமாக ஈரத்தில் நிற்கிறதுனால, சில பேரெல்லாம் கையில் கூட துணி துவைப்பாங்க. அந்த மாதிரி சோப்புனால கூட காலில் pithavedippu இருக்கும். நம்ம உடம்புல இருக்க ஹார்மோனல் பேலன்ஸ்னாலையும் இந்த மாதிரி pithavedippu வருங்க. எப்படி இந்த pithavedippu நம்ம வீட்லேயே எப்படி சரி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நம்ம இதை சரி பண்ணுறதுக்கு நைட் டைமில் கொஞ்ச நேரம் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணால் போதும். ரொம்ப சுலபமாக இதை நம்ம சரி பண்ணிடலாம். இதை செய்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிறது முட்டை தாங்க. சப்போஸ் நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கும் நான் ஐடியா சொல்லியிருக்கேன். இப்போ நான் இந்த மாதிரி முட்டையை எடுத்துக்க போகிறேன். முட்டையை நம்ம அப்படியே எடுத்துக்க போகிறது இல்லைங்க. முட்டையை நம்ம உடச்சதுக்கப்புறம் அதோட ஓடுகள் மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி முட்டை ஓடுகளை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். அதனால் இதை நல்லா சுடு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோப் லிக்விட் தண்ணியில் இதை வாஷ் பண்ணி எடுத்துருங்க. வாஷ் பண்ணி எடுத்த இந்த ஓடுகளை உடனே நம்ம பயன்படுத்தக்கூடாது. இதை நல்லா இந்த மாதிரி ஒரு தட்டில் தண்ணி வடியை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது இந்த முட்டை ஓடுகளில் இருக்க அந்த கவுச்ச வாடை நமக்கு வராது. அதுக்காக தான் இதை நம்ம க்ளீன் பண்ணுறோம். இது நல்லா க்ளீன் பண்ணுறது ரொம்பவே அவசியங்க. இது நல்லா வெயிலில் நான் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது ஒரு நாள் காய வச்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. இந்த முட்டை ஓடுகளை நான் இப்போ ஒரு நாலஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பத்து இருபதுன்னு மொத்தமாக கூட சேர்த்து வச்சு செய்யலாங்க. அப்போது உங்களுக்கு இதோட பவுடர் நிறையா கிடைக்கும். இந்த மாதிரி முட்டை ஓடுகளை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணணும். நல்லா நைஸாக பவுடர் பண்ணுங்கள். எந்த அளவு அரைக்குமோ அந்த அளவு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த முட்டை ஓடுகளை மிக்சி ஜாரில் போடும்போது இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம மிக்சி ஜாரோட பிளேடு நல்லா ஷார்பன் ஆகுங்க. இப்போ இந்த முட்டை ஓடுகளை நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இதை நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டில் மாற்றணும். இதை மாற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுக்கும்போது தான் இதில் நைஸாக இருக்கிற முட்டை ஓடு பவுடர் தனியாக நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிறது அந்த ஜல்லடையிலே தங்கிருங்க. நம்ம பயன்படுத்த போகிறது இந்த ரெண்டு பொடியையும் பயன்படுத்தணும். நல்லா நைஸாக இருக்கிற பொடியும் பயன்படுத்தணும். கொர கொரன்னு இருக்கிற இந்த ஜல்லடையில் மீதம் இருக்கிற அந்த ஓடு பவுடரையும் பயன்படுத்தணும். ரெண்டு விதமான யூஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதனால் இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொர கொரன்னு இருக்கிற இந்த முட்டை ஓடு பவுடரை முதல்ல யூஸ் பண்ணுவோம். நைஸாக இருக்கிற பவுடரை பின்னாடி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த பவுடரை நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க.
இந்த மூணு பொருட்களையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மூணு பொருட்களும் நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளீன் பண்ணும். நம்ம ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸ், அழுக்கு எல்லாத்தையும் போக வைக்கும். இந்த முட்டை ஓடு கொர கொரன்னு இருக்கிறதுனால இது ஒரு ஸ்க்ரப்பு மாதிரி வேலை செய்யுங்க. இந்த தயிர் நம்மளோட ஸ்கின்னை நல்லா சாஃப்ட் பண்ணி கொடுக்கும். இந்த தேன் நல்லாவே நம்ம ஸ்கின்னை மாய்ஸ்சரைஸ் பண்ணும். இந்த மூணு பொருளையும் கலந்து ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை காலில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கால் பாதத்தை நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம கால் பாதத்தில் நிறைய அழுக்கு இருக்கும். அதனால ஒரு டப்பில் வெது வெதுன்னு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பும் ஒரு அரை ஸ்பூன் ஷாம்பூ சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. அதில் உங்கள் கால்களை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த கால் பாதத்தில் இருக்கிற அந்த தடிமனாக இருக்கிற தோல் எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகுங்க. இதுக்கப்புறம் நம்ம அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணும்போது அந்த அழுக்கு, அந்த தடிமனாக இருக்க தோல் உறிஞ்சி வர்றதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இதனால நம்ம காலில் அந்த பிளவு பட்டிருக்கிற அந்த கிராக்ஸ் எல்லாமே நமக்கு சரியாகும். காலை நல்லா சுத்தமான துணியில் தொடச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த முட்டை ஓடு தயிர் தேன் பேஸ்ட்டு கலந்த இந்த பேஸ்ட்டை உங்கள் கால் பாதத்தில் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் பாதம் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்த வெடிப்பு இருக்கிற இடத்துல மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம தோல் எல்லாமே நல்லா சாஃப்ட் பண்ணி கொடுக்கும் இந்த பேஸ்ட். நல்லா இது போல் ஒரு டூத் ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நல்லா ரெண்டு கால்லையும் அப்ளை பண்ணிக்கோங்க. சில பேருக்கு ஒரு காலில் இருக்கும், ஒரு காலில் இருக்காது. அதனால தான் சொல்கிறேன். ரெண்டு கால்லையும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் உங்கள் கையால் இந்த மாதிரி ஒரு மசாஜ் கொடுங்க அந்த பாதத்துக்கு. இந்த மாதிரி மசாஜ் கொடுக்கும்போது காலுக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்குங்க. அந்த இடத்துல இருக்கிற அந்த தோலோட அந்த ஹார்ட்னஸ் போகும். கடைசியாக நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப் யூஸ் பண்ணி நல்லா இதை தேய்ச்சி கொடுக்கலாம். இதை தேய்ச்சி கொடுக்கணுங்கிறது ஆப்ஷனல் தான். நான் பயன்படுத்தி இருக்கிறது இந்த சால்ட் பேப்பர். இதுக்கு பதிலாக நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப் கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம காலில் இருக்க அந்த டெட் செல் எல்லாம் உறிஞ்சி நல்லா க்ளீனாக இருக்குங்க. இப்போ நம்ம காலை மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிடலாங்க. இப்போ நம்மளாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம காலை தொட்டு பார்த்தாலே சாஃப்டாக இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை செய்யுங்க. உங்கள் காலில் இருக்க அந்த பித்த வெடிப்புங்கிறது காணா போயிடும். இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம காலை அப்படியே விடக்கூடாது. காலுக்கு ஒரு க்ரீம் பூசணும். நான் செய்ய போகிற இந்த க்ரீமை நீங்கள் தினமும் அப்ளை பண்ணணும். இதுக்கு நம்ம நைஸாக அரைச்ச முட்டையோட பவுடர் எடுத்துக்கலாம். இது நம்ம ஸ்கின்னை நல்லா டைட்னிங் பண்ணும். இதை நீங்கள் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய், அதாவது கேஸ்டர் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த மூணு பொருட்களையும் சேர்த்து ஒரு பேஸ்ட் போல் ரெடி பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் காலை நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறம் இதை நீங்கள் உங்கள் காலோட பாதத்தில் அப்ளை பண்ணிவிடுங்க. நல்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம தூங்க போகிற டைமில் உங்கள் காலில் இதை அப்ளை பண்ணாலே போதும். இன்னும் சில பேருக்கு லைட்டாக தான் வெடிப்பு இருக்குன்னா இது நீங்கள் ஒரு ரெண்டு மூணு முறை போடும்போதே நல்லாவே உங்கள் காலில் சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்கள் கால் பாதத்தில் இருக்க அந்த பித்த வெடிப்புங்கிறது காணா போகும். இந்த க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு காலில் ஒரு சாக்ஸ் போட்டுட்டு தூங்கிடுங்க. காலையில் நீங்கள் எப்பயும் போல் இதை வாஷ் பண்ணிடலாம். இது போல் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், உங்கள் பாதத்தில் பித்த வெடிப்பே இருக்காது. இதில் முட்டைக்கு பதிலாக நீங்கள் ஆலோவேரா ஜெல் கூட யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.